நம்ம கிணத்துக்கடவு அரசம்பாளையம் பிரிவு ஏரியாவில் சூப்பரான லோ பட்ஜெட் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. மந்த்லி ரெண்டல் பத்தாயிரம் ரூபா தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மூணு சென்ட் நத்தம் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்ச பழைய ஓட்டு வீடு தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து வெறும் ஐம்பது மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் வீடு அமைஞ்சிருக்கிறங்காட்டி சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மூணு போர்ஷன் வீடாக பிரிச்சிருக்காங்க. ஒரு போர்ஷன் வீடுக்குள்ளேயே டாய்லெட்டு பாத்ரூம் ரெண்டுமே இருக்குங்க. மற்ற ரெண்டு வீட்டுக்கும் அவுட்டர் சைடில் கொடுத்துருக்காங்க பாத்ரூமும் டாய்லெட்டும். வீடு ரெனோவேஷன் பண்ணி நாலு வருஷம் தாங்க ஆச்சு. டோட்டலாக டெமாலிஷ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க வீடு. வீடு ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. வீட்டில் ரெண்டு இபி லைன் அவைலபிள் இருக்குதுங்க. ஒரு வாட்டர் லைனும் அவைலபிள் இருக்குதுங்க. ஸ்கூல்ஸ் காலேஜஸ்னு எல்லாமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கடைகளும் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு வெறும் ஐம்பது மீட்டர் தொலைவில் அமைஞ்சங்காட்டி ஈஸியாக எல்லாமே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க. நேரில் வந்து பேசுறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் தாராளமாக பண்ணி தரலாங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.